ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் கழித்து வந்து பார்த்திங்கன்னா லாங் வீடியோ, அது வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் வீடியோ தான் செய்ய போகிறோம். என்ன சமைக்க போகிறோம்னு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி. பாப்பாட்ட வந்து பாப்பாவுக்கு எனக்கும் சப்பாத்தினா ரொம்ப பிடிக்கும். ஹஸ்பண்ட் தான் அந்த அளவுக்கு லைக் பண்ண மாட்டாங்க. பாப்பா வந்து அம்மா ஒரே மாதிரியே செய்கிறீங்கம்மா சப்பாத்தி, எனக்கு என்ன டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அதனால் பாப்பாக்காக டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் ஹெல்த்தியாக செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஓகேவா? ஓகே. அது மாதிரி வந்து சைட் டிஷ்ஷுமே வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து உருளைக்கிழங்கு போட்டு செய்வோம் இல்லைங்களா, அதுதான் ஒரு லைக் பண்ணி கேட்பார்.
தக்காளி தக்காளி.
அதனால் அவருக்கு அந்த மாதிரி செஞ்சுட்டு பாப்பாவுக்கும் எனக்கும் வேறு மாதிரி ஒரு சைட் டிஷ் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுவுமே சப்பாத்தியுமே அவருக்கு வேறு மாதிரி எங்களுக்கு வேறு மாதிரி தான். ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா முட்டை ஆட் பண்ண போகிறேன். இவர் வந்து கவுச்சு சாப்பிடாத இருக்கிறாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அவருக்கு வந்து அந்த மாதிரி செய்யலை. எனக்கு பாப்பாவுக்கு மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறோம். அவருக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சாலுமே அது லைக் பண்ண மாட்டார் அந்த அளவுக்கு. பாப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி நான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். வாங்க நான் எப்படி டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம். பாய். வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி பழத்தை வேக வச்சுக்கலாம். இது வேக வச்ச தக்காளி பழத்தை சேர்த்து தான் நம்ம மாவு பிசைய போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வேகட்டும். பார்த்திங்கன்னா தக்காளி பழம் நல்லா வெந்துட்டுருக்கு. நம்ம மாவு தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோம். ஏன்னா எனக்கும் பாப்பாவுக்கும் தனியாக, என்னோடய ஹஸ்பண்டுக்கு தனியாக மாவு பிசைஞ்சு வைக்க போகிறேன். அதனால் தனித்தனியாக மாவு பிரித்து கொட்டிக்கலாம். இதில் ஒரு கிண்ணத்தில் கொட்டிக்கணும். அப்போ இன்னொன்று வந்து தனியாக கொட்டி வச்சுக்கணும். இப்போ இதில் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கொட்டி தனித்தனியாக மாவு பிரிச்சுக்கினாச்சு. இப்போ இதை வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பழம் வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு பார்ப்போம். தக்காளி பழம் நல்லா வெந்துட்டுருக்கு பாருங்கள், தோல் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. அரைச்சி எடுத்துப்போம். இப்போ இந்த தக்காளி பழத்தை வந்து நல்லா நம்ம தோலெல்லாம் உரிச்சிட்டு கட் பண்ணி அரைச்சிப்போம். இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் சொன்னாலே பார்த்திங்கன்னா இது நம்ம நம்ம நல்லா மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் நேரம் அந்த தக்காளி பழம்லாம் கட் பண்ணியாச்சு. இது மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா மைய அரைச்சிப்போம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துப்போம்.
அம்மா இதா
ம் மாவுக்கு தேவையான உப்பு, அது மஞ்சத்தூள் எடு.
ம் ம் எங்க போற?
ம் கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். தக்காளி பழம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம மையாக அரைச்சிக்கணும். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் மாவில் சேர்த்துப்போம்.
டைரெக்டாக சேர்க்க தேவையில்லை, ஏன்னா திப்பி இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வடிகட்டி கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். அரைச்ச தக்காளி சாறை இதில் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துப்போம். இதில் வேணும்னா நீங்கள் ஓமம் வேணால் சேர்த்துக்கலாம், இல்லை வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் சேர்க்கலை, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓமம் ஃப்ளேவர் பிடிக்காது, அதனால் நான் சேர்க்கலை. நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மாவும் நல்லா பிசைஞ்சு சாஃப்டாக வச்சாச்சு. இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். இது வெங்காயம், கேப்சிகம், இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, இது இஞ்சி வந்து இஞ்சி திருவி வச்சுருக்கேன், பூண்டு திருவி வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து தாளிக்கும் போது சேர்த்துப்போம். நம்ம இப்போ வந்து எதை சேர்க்க போகிறோன்னா கட் பண்ணி வச்ச வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க, நைஸாக கட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு பவுலில் சேர்த்துட்டுனா இது கூட வந்து பார்த்திங்கன்னா கேப்சிகம் இதுக்கு ஈக்குவலாக இருக்கும். வெங்காயம் எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேப்சிகமும் எடுத்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கு, இது கூட சேர்த்துப்போம். காரத்தூள் தேவையான அளவுக்கு சேர்த்துப்போம். உங்களுக்கு காரம் எவ்வளோ அந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு. எனக்கும் பாப்பா கொஞ்சம் காரம் கம்மியாக சாப்பிடுவோம், காரம் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துருக்கேன். இது கூட வந்து சால்ட் தேவையான அளவுக்கு, கரம் மசாலா சேர்த்துப்போம். வேர்க்கடலை, வ வறுத்த வேர்க்கடலை, கடையில் வந்து வறுத்த வேர்க்கடலை கேட்டாலே தருவாங்க. அதை வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஒன்றும் பாதியமாக தான் அரைக்கணும், மணமணம் அரைக்கக்கூடாது. அதையும் வந்து இது கூட சேர்த்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துப்போம். இதெல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். மிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன். எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா மேரினேட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வச்சு வானல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் சேர்த்துப்போம். நம்ம சீகி திருவி வச்ச இஞ்சி, திருவி வச்ச பூண்டு நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். பண்ணி வச்சு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுப்போம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்ப்போம். ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். கடலை மாவுலாம் சேர்த்து பாருங்க, கடலை மாவுலாம் சேர்த்து நல்லா மேரினேட் ஆனதுக்கப்புறம் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கட்டியான தயிர்.
எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கலை. அந்த பவுல் கழுவி கொஞ்சமாக ஊற்றினா அவ்வளோதான் தண்ணி. இதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் குக் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம். சப்பாத்திக்கு சைட் டிஷ். நான் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் உருளைக்கிழங்கு போட்டு ரெடி பண்ணுறேன். கிரேவி ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக வந்து சப்பாத்தியை வந்து டிப் பண்ணி நம்ம போட்டு எடுக்கிறதுக்காக முட்டை ரெடி பண்ணுறோம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு முட்டை எடுத்துக்கினேன். ரெண்டு முட்டை நல்லா உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஞ்சு சப்பாத்தி போட்டு எடுக்கலாம், தாராளமாக போதும். எக்ஸ்ட்ரா யாருனா இருந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பேர் எனக்கும் பாப்பாக்குன்றதுனால அஞ்சு சப்பாத்திக்கு கரெக்டாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸ், இது வந்து நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகா இருக்குதுங்களா, மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டுனிங்கன்னா ரெடி ஆகிடும். நான் கொஞ்சமாக நறுக்கின கொத்தமல்லி போட்டு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இதே மாதிரி பண்ணுங்கள், கண்டிப்பாக சூப்பராக வரும். வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க குழந்தைங்களாம் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. சப்பாத்தி சாப்பிடாத பிள்ளைங்க கூட கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப இதே மாதிரி வேணும்னு கேட்டு செஞ்சு சாப்பிடுவாங்க. நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம போடும்போது கொஞ்சம் பார்த்திங்கன்னா லைட்டாக ஸ்லிப் ஆகிடுச்சு, அதுதான் வேறு எதுவும் இல்லை. இப்போ வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக புஃப்னு ஊதி வரும். சூப்பராக இருந்துச்சு. நான் சாப்பிட்டேன், பாப்பா அம்மா வேறு லெவல்மா அப்படின்னு சொன்னால் உண்மையாக செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி நான் செஞ்ச மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சூப்பரான முட்டை சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி இன்னும் நிறைய ரெசிபி வேணுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது வரைக்கும் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாப்பா சாப்பிட்ருக்காங்க, அதையும் பார்க்கலாம் வாங்க. ம் எப்படி இருக்குது சாப்பிட்டு சொல்லு தன்ஷி.
சுடுது சுடுது.
ம் ம் சாப்பிடு. எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ண போகிறோம். பாப்பா ஆல்ரெடி முன்னாடியே சாப்பிட்ருப்பா, பார்த்துருப்பீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ தான் நான் சாப்பிட போகிறேன். ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன் வீட்டை எல்லாமே. ஓகே, இங்கே பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you, bye.